நியத்யாஸ்ரித சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரः. நமஸ்பாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஆறாவது பகுதியாக இருக்கக்கூடிய யுத்த காண்டகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாம சுந்தர காண்டம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாவது பகுதியை பார்த்து முடிச்சிருந்தோம். அதுல மொத்தம் 14 ஸ்லோகங்கள். இந்த யுத்த காண்டம் எடுத்தோம்னா இது ரொம்ப பெருசு, ஒரு 68 ஸ்லோகம் வரைக்கும் போக போறது. அதுக்கப்புறமா உத்தரகாண்டம், அதுல ஒரு 9 ஸ்லோகங்கள் தான். இப்ப நம்ம இருக்கிறது யுத்த காண்டத்துல இருந்துட்டு இருக்கோம். இதுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் ஒவ்வொன்றா என்ன, ஸ்லோகம் என்ன, பதச்சேதம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்த்துன்னு போலாம் இல்லையா? பாருங்க, தொடர் வரிசை நடத்துனாக்கா 123வது ஸ்லோகம். இன்றைய தினம் 123, 124 அண்ட் 125 அப்படிங்கிறது தொடர் வரிசையில யுத்த காண்டத்தினுடைய முதல் 3 ஸ்லோகங்களை நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். என்ன ஸ்லோகம் அது பாருங்க. அதாசங்கேஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சஹ நிர்யயௌ ராகவஸ்தூர்ணம் தீரம் பிராப மகோததேஹே. அதாசங்கேஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சஹ நிர்யயௌ ராகவஸ்தூர்ணம் தீரம் பிராப மகோததேஹே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய பதவிபாகம் அதுவா பதச்சேதம் என்னவா இருக்கு? அத அசங்கியைஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சஹ நிர்யயௌ ராகவஹ தூர்ணம் தீரம் பிராப மகோததேஹே அப்படிங்கிறது பதவிபாகா. என்ன அர்த்தம்னு பார்த்தேன்னாக்கா, அத்தன பிறகு, எதன் பிறகு அப்படின்னாக்கா அந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிற விஷயமானது முடிஞ்ச பிறகு. நான் ஒரே நிமிஷம் இருங்கோ. அத்தன பிறகு, எதன் பிறகு அப்படின்னாக்கா அந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிற அந்த பகுதி முடிந்த பிறகுன்னு அர்த்தம். என்ன ஆச்சு அப்படின்னாக்கா கடைசியா நம்ம பார்க்கும்பொழுது சகத்வா வானரைஹி சாகம் ராகவாயாத்மனா கிருதம் நிவேதயித்வா என்னாச்சு சகலம் ததௌ சூடாமணிம் ச தம்.
ஆஞ்சநேயர் சீதையிடமிருந்து பெறப்பட்ட அந்த சூடாமணியை ராமனிடத்தில் கொடுத்தார். கண்டேன் சீதையை அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். அதன் பிறகு என்ன நடக்கிறது? ராமர் அங்கேருந்து புறப்பட்டு வர போறார். வந்தாக்கா இங்க யுத்தம் பண்ணணும். ஆனா அங்கிருந்து உடனே வந்துட முடியாது இல்லையா? என்னென்ன விஷயங்கள் அந்த யுத்தத்துக்கு முன்னாடி நடக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த காண்டத்துல பார்க்க போறோம். அச்சன பிறகு சங்கியைஹி கபிகணைஹி, நிறைய சுக்ரீவன் தலைமையிலான சுக்ரீவ பிரமுகைஹி சக கபிகணைஹி, எப்பேற்பட்டது? சங்கியைஹி எண்ணிலடங்கா கணக்கிட முடியாத, கபிகணைஹி கபினா வானரங்கள், கணைஹின கூட்டம், அந்த வானர கூட்டங்களை அழைத்துக் கொண்டு யாருடைய தலைமையில்? சுக்ரீவ பிரமுகைஹி சக, அந்த வானர படைகளுக்கு தலைவனே சுக்ரீவன் தான். அப்பேற்பட்ட அந்த சுக்ரீவனுடைய தலைமையில் எல்லா குரங்குகளுடைய கூட்டங்களையும் அழைத்துக் கொண்டு ராகவஹா கஹா ஸ்ரீராமஹா தீரம் பிராப கரையை அடைந்தார். எந்த கரையை அடைந்தார்? மகோததேஹே, அந்த சமுத்திரத்தினுடைய கரையை பிராப. எப்படி? தூர்ணம். ஆஞ்சநேயர் கண்டேன் சீதையன் சொன்ன உடனே ரொம்ப குயிக்கா மறுகணமே ராமர் என்ன பண்றார்? உடனடியாக அந்த படையை திரட்டி சுக்ரீவனை அழைச்சி நம்ம உடனடியா போகணும் லங்கைக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி குயிக்கா ரியாக்ட் பண்றதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது பேர் தூர்ணம்னு பேர். குயிக்கா என்ன பண்ணார் அப்படின்னாக்கா அந்த மகோததேகே சமுத்திரத்தினுடைய தீரம் பிராப, ஏன்னா சமுத்திரத்தை தாண்டி தான் லங்கைக்கு போக முடியும். அந்த கரையை எவ்வளவு சீக்கிரம் அடைய முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த வானர சைன்யங்களை எல்லாம் அழைச்சிட்டு, அதற்கு யார் தலைமை தாங்குறா? சுக்ரீவ பிரமுகைஹி சக, அவெல்லாம் அழைச்சிட்டு அந்த மகோததேகே தீரம், தீரம்னா கரையை பிராப அடைந்தார். யாரு? ராகவா. சரி, அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியமா இருக்கு. பத விபாகம் பார்த்து அன்வயம். அச்ச ராகவா அசங்கைஹி, சங்கியானா கணக்கிட முடியும், அசங்கைனா கணக்கிட முடியாத, அன்கவுண்டபிள் இல்லையா? அப்படி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சக தூர்ணம் நிர்யயோ, ரொம்ப குயிக்கா அங்கிருந்து ரியாக்ட் பண்ணி கிளம்பினார். கிளம்பினதோட இல்லாம அங்கேருந்து புறப்பட்டு என்ன பண்ணார்? மகோததேஹி தீரம் பிராப, அந்த லங்கைக்கு என்ன இருக்குனாக்கா சமுத்திரத்தை தாண்டி தான் லங்கைக்கு போகணும் இல்லையா? அந்த லங்கையினுடைய இக்கரையை அடைந்தார் அப்படிங்கிறது அன்வயம் தாத்பரியம். அச்ச ஸ்ரீராமஹா அசங்கைஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சக தூர்ணம் நிர்யயோ மகோததேஹே தீரம் பிராப அப்படிங்கிறது தாத்பரியம். சந்திஹி என்ன? அச்ச பிளஸ் அசங்கைஹி, சவர்ண தீர்க்க சந்தி இல்லையா? சவர்ண தீர்க்க சந்தி. ராகவஹ பிளஸ் தூர்ணம், ராகவ தூர்ணம், விசர்க சகாரஹ, ராகவ தூர்ணம் அப்படிங்கிற அந்த விசர்க்கமானது சகாரமா மாறுது. இதுதான் இந்த யுத்த காண்டத்தினுடைய முதல் ஸ்லோகம். என்ன? அதாசங்கைஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சக நிர்யயௌ ராகவஸ்தூர்ணம் தீரம் பிராப மகோததேஹே அப்படிங்கிற ஸ்லோகம். அதனுடைய பதச்சேதம், அன்வயம், தாத்பரியம், அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது யுத்த காண்டத்தினுடைய முதல் ஸ்லோகம். தொடர் வரிசையில 123. அடுத்து நாம பார்க்க போறது யுத்த காண்டத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில 124. என்ன ஸ்லோகம் அது பாருங்க. மூல ஸ்லோகா ததா விபீஷணோ பிராத்ரா தியக்தோ ராமம் உபாகமத் லங்காதிபத்யே அபியசிஞ்சத் ஏனம் ராமோ அரிமர்தனஹ. ததா விபீஷணோ பிராத்ரா தியக்தோ ராமம் உபாகமத் லங்காதிபத்யே அபியசிஞ்சத் ஏனம் ராமோ அரிமர்தனஹ அப்படிங்கிறது யுத்த காண்டத்துடைய இரண்டாவது ஸ்லோகம். பதவிபாகா ததா விபீஷணஹ பிராத்ரா தியக்தஹ ராமம் உபாகமத் லங்காதிபத்யே அபியசிஞ்சத் ஏனம் ராமஹ அரிமர்தனஹ அப்படிங்கிறது பதச்சேதா அதுவா பதவிபாகா. என்ன இதனுடைய அர்த்தம்னாக்கா, ததான அப்பொழுது, எப்பொழுது ராமர் அந்த மகோததேகே தீரம் பிராப கரையை அடைந்தாரோ, விபீஷணன் அதற்கு முன்னாடி அந்த கரையிலேருந்து புறப்பட்டு இந்த கரைக்கு வந்துட்டான். ராவணன் இருக்கக்கூடிய லங்கையை தியக்த்வா, அவன் லங்கையை மாத்திரம் விடல, பிராத்ரா தியக்தா தன்னுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய கும்பகர்ணன் ராவணனை தியக்த்வா விபீஷணஹா என்ன பண்றாருனாக்கா ராமம் உபாகமது. இதுக்கு மேல அதாவது விபீஷணன் தன்னால முடிந்த வரை அந்த யுத்தத்தை தடுப்பதற்கு எவ்வளவு பிரயத்னப்பட முடியுமோ அவ்வளவு பிரயத்னங்களையும் அங்கேயே பட்டாச்சு. ஆனா ராவணன் எதையுமே செவி சாய்க்கிற மாதிரி இல்ல, செவி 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 தந்து கேட்கிற மாதிரி இல்ல, தன் காது கொடுத்து கேட்டாதானே இல்லையா, அதுக்கு தயாராகவே இல்ல. எவ்வளவு எடுத்து சொல்றான் விபீஷணன், அண்ணா வேண்டாம், ராமர்ங்கிறவரு சத்திய பராக்கிரமர், தர்ம பரிபாலனர், அவரோட யுத்தம் பண்றதுங்கிறது சரியில்லை, நம்ம நாடே அழிஞ்சிரும், நிர்மூலமும் ஆயிடும் அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளவோ சொல்லியும் கேட்காதனால விபீஷணா பிராத்ரா தியக்தா இல்லை, அவளை விட்டுட்டு ராமம் உபாகமது, ராமபிரானை சரணாகதி அடைகிறார்.
இல்லையா? ராமரை பற்றி கொண்டார், ராமரை சரணாகதி அடைந்தார். அப்படி லங்காதிபத்தியே அபிஷிஞ்சத்து ஏனம் அந்த விபீஷணனை என்ன பண்றார்? ராமஹா, ராமஹா எப்பேற்பட்ட ராமர்? அரிமர்தனஹா, எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர். ஆனா சரணாகதின்னு வந்துட்டா அவளை ஒண்ணும் பண்ண மாட்டார். ராமரை சரணடைஞ்சவால அவர் கைவிட்டுதான் சரித்திரமே கிடையாது. ஈவன் தோ விபீஷணன் லங்கையினுடைய சகோதரர்கள் ஒருத்தன் தான் இருந்தாலுமே அவனையும் ஏற்றுக்கொண்டு, ஏன் அவன் சரணடைஞ்சிட்டான், ராமனுடைய பாதங்களை பிடிச்சுட்டான், அவனை ஒண்ணும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றார் அப்படின்னாக்கா அவனை லங்காதிபதியே அபிஷிஞ்சது, உன்னையே நான் லங்கைக்கு அதிபதியாக நியமிப்பேன் அப்படிங்கிற ஒரு பிரதிஜை எடுக்கிறார் அங்கேயே. எப்படி வந்து வாலியை வதம் பண்ணி சுக்ரீவனை அந்த கிஷ்கிந்தைக்கு தலைவனாக நியமித்தாரோ அதே போல லங்கையில இருக்கக்கூடிய ராவணனை வீழ்த்தி அந்த லங்கைக்கு இந்த விபீஷண ஏனம் விபீஷணன், அந்த விபீஷணனை என்ன பண்ணுவார்? அபியசிஞ்சத், அவனை பட்டாபிஷேக அமர்த்தும்படியான ஒரு சங்கல்பத்தை, ஒரு பிரதிஜையை அங்கேயே ஏற்றுக்கொண்டார். எப்பேற்பட்டவர் தெரியுமா? அரிமர்தனஹா ராமஹா, எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர், துவம்சம் பண்ணக்கூடியவர். ஆனா சரணாகதி அடைஞ்சிட்டா அவரை மாதிரி காப்பாத்துறா வேற யாருமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இதனுடைய தாத்பரியம். ததா விபீஷணோ பிராத்ரா தியக்தோ ராமம் உபாகமத் லங்காதிபத்தியே அபியசிஞ்சத் ஏனம் ராமோ அரிமர்தனஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். பதவிபாகா ததா விபீஷணஹ பிராத்ரா தியக்தஹ ராமம் உபாகமத் லங்காதிபத்தியே அபியசிஞ்சத் ஏனம் ராமஹ அரிமர்தனஹ அப்படிங்கிறது பதச்சேதா அதவா பதவிபாகா. அன்வயः ததா பிராத்ரா தியக்தஹ விபீஷணः ராமம் உபாகமத் அரிமர்தனஹ ராமஹ ஏனம் லங்காதிபத்தியே அபியசிஞ்சத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துருக்கு. பாருங்க, அன்வயா ததா பிராத்ரா தியக்தஹ விபீஷணः ராமம் உபாகமத் அரிமர்தனஹ ராமஹ ஏனம் லங்காதிபத்தியே அபியசிஞ்சது அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது ஸ்லோகம், யுத்த காண்டத்துல ரெண்டாவது ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரணம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தாத்பரியம், ராகவா மகோததேஹே தீரம் பிராப. ராமர் என்ன பண்ணார்? அந்த சமுத்திரத்தினுடைய இக்கரை ரொம்ப சீக்கிரமா அடைஞ்சார். அப்பொழுது ததா பிராத்ரா தியக்தா விபீஷணா ராமம் உபாகமது, தன்னுடைய சகோதரர்களை விட்ட விபீஷணன் ராமனை சரணடைந்தார். அவரை நெருங்கி அவருடைய அருகாமையில் வந்தார். அரிமர்தனஹ ராமஹ, ராமனுடைய விசேஷம் இப்பேற்பட்ட எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியவர். ஏனம் லங்காதிபத்திய அபியசிஞ்சது, இவனையே லங்கைக்கு தலைவனாக நான் நியமிப்பேன் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் ஏற்று அந்த இடத்திலே அதுக்கு உண்டான வாக்கையும் கொடுத்தார். அப்பேற்பட்டவர் ராமஹா.
வியாக்கரணம் என்ன? சந்திஹி விபீஷணः பிளஸ் பிராத்ரா விசர்க உகாரः தியக்தः பிளஸ் ராமம் விசர்க உகார சந்தி லங்காதிபத்யே பிளஸ் அபியசிஞ்சத் பூர்வரூப சந்திஹி அபியசிஞ்சத் பிளஸ் ஏனம் ஜஸ்வ சந்திஹி ராமஹ பிளஸ் அரிமர்தனஹ விசர்க உகாரः பூர்வரூப சந்திஹி. அடுத்தது கிருதந்தஹ என்ன இருக்கு? தியக்தஹ தியஜ் தாத்து பிளஸ் ஸ்வ பிரத்யயः அபியசிஞ்சத் அபி பிளஸ் அசிஞ்சத். அசிஞ்சத் என்ன? ஷிச்சந்த் தாத்தோஹ சிஷஞ்சன தாத்து, அது லங்லகாரः பிரதம புருஷः அசிஞ்சத் அசிஞ்சதாம் அசிஞ்சன் அப்படிங்கிறது கிருதந்தாக அப்படிங்கிறது இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? பாருங்க. அடுத்தது நான் பார்க்க போறது என்ன? ஸ்லோக நம்பர் 125. தொடர் வரிசையில 125வது ஸ்லோகம். யுத்த காண்டம் எடுத்துனாக்கா மூணாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம். சுவேலம் பிராப பர்வதம். உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம். இந்த சுவேலம்னு சொல்லக்கூடிய பெயரை கொண்ட அந்த பர்வதம் ஒண்ணு இருக்கு, அதை அடைந்தார். எப்படி அடைந்தார்கள் அப்படின்னாக்கா, உக்த மார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ. நலேன உக்த மார்கா, இப்ப நலன்னு இருக்க அவர் என்ன பண்றாருனாக்கா, சமுத்திரத்துல அவர் வீசக்கூடிய கற்கள்லாம் இருக்கு இல்லையா, அது அப்படியே மிதக்கிறது. அதனால அவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு சேது, சேதுனா பாலம், ஒரு பாலத்தை சேது நிர்மாணம் பண்றார். அவர் அமைச்சுட்டே போகக்கூடிய அந்த வழியில, மார்க்கத்துல, அது எங்க வழி அமைச்சிற? சமுத்திரேன. நம்ம சமுத்திரத்திலேயே ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணி அந்த மார்க்கம் வழியாகவே நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அந்த லங்கையை அடையலாம் அப்படிங்கிற ஒரு உபாயத்தை நலன்ற அவன் பண்றான். அவன் சொன்ன அந்த உக்த மார்கா, அவனால் சொல்லப்பட்ட அந்த சமுத்திரேன உக்த மார்கா தத்ர சேதும், சேதுன பாலத்தை அவன் என்ன பண்றா? காரயித்வா உண்டு பண்றா. சேதும் காரயித்வா, ஒரு பிரிட்ஜ் இல்லை, அந்த பாலத்தை உண்டாக்கி தேனகத்வா அந்த பாலத்தின் மூலமாக அவ சென்று சுவேலம் பிராப பர்வதம், ஒரு சுவேலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பர்வதம், அந்த பர்வதத்தை அடையறான். அது லங்கைக்கு கிட்ட இருக்கு.
இல்லையா? அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியமா இருக்கு. உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சக காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய மூன்றாவது ஸ்லோகம். ராமோதந்தத்துடைய தொடர் வரிசையில 125வது ஸ்லோகம். பதவிபாகா உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ சமுத்ரேன உக்தமார்கः. சஹனகः அப்படின்னாக்கா நலஹ. அவன் என்ன பண்றான்? தத்ர நலேன சேதும் காரயித்வா, அந்த நலனால சொல்லப்பட்ட அந்த உபாயத்தை கொண்டு சேதும் காரயித்வா ஒரு பாலத்தை கட்டி தேன கத்வா அந்த பாலத்தின் மூலமாக சென்று சுவேலம் பர்வதம் பிராப சுவேலம் என்ற பெயரையுடைய பர்வதத்தை அடைந்தார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயம். தாத்பரியம் பாருங்க. ராகவஹா விபீஷணம் லங்காதிபத்தியை அபியசிஞ்சது. இனிமேல் லங்கைக்கு நீதான் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதற்குண்டான காரியத்தை நான் செய்வேன் அப்படிங்கிறதாக ஒரு பிரதிஜையை பண்ணிக்கிறார். அத்தஹா சஹ சமுத்திரேன உக்தமார்கா, சமுத்திர வழியாக போலாம் அப்படிங்கிற ஒரு உபாயத்தை தெரிஞ்சுண்டு தத்ர நலேன சேதும் காரயித்வா நலன் மூலமாக ஒரு பாலத்தை கட்டி அமைத்து தேனகத்வா அங்கிருந்து புறப்பட்டு சுவேலம் பர்வதம் பிராப்தவான். சுவேலம் என்ற பெயரை உடைய அது பர்வதத்துடைய பெயர் சுவேலம் அப்படிங்கிற பர்வதத்தை அவர்கள் அடைந்தார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்துருக்கு. இதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன பாருங்க. வியாக்கரண அம்சம் கிருதந்தாக கத்வா அப்படின்னா கம் தாத்து துவா பிரத்யஹ, காரயித்வா கிரு நிச் பிரத்யஹ துவா பிரத்யஹ சேரும்போது காரயித்வா கிருனா டுக்ருங் கரணே பண்றதுன்னு அர்த்தம். சமாசஹ உக்த மார்கஹ உக்தஹ மார்கஹ யஸ்மை சஹ சொல்லப்பட்ட மார்க்கத்தை உடையவர் யாரு அப்படின்னாக்கா ராமன். அவர் என்ன பண்றார்? அந்த மார்க்கத்தை தெரிஞ்சுண்டு நலன் மூலமா சேது அமைச்சு புறப்பட்டார். உக்த மார்கா யஸ்மை சஹ சமானாதிகரண பகூரீகி சமாசஹ உக்த மார்கா. இப்படியாக இந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். சோ இன்றைய தினம் நாம யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகம் அதை நாம தெரிஞ்சுட்டோம். என்னென்ன ஸ்லோகம்? அதாசங்கைஹி கபிகணைஹி சுக்ரீவ பிரமுகைஹி சஹ நிர்யயௌ ராகவஸ்தூர்ணம் தீரம் பிராப மகோததேஹே ததா விபீஷணோ பிராத்ரா தியக்தோ ராமம் உபாகமத் லங்காதிபத்யே அபியசிஞ்சத் ஏனம் ராமோ அரிமர்தனஹ உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம் அப்படிங்கிறது இன்றைய தினம் நாம பார்த்த யுத்த காண்டத்தினுடைய 3 ஸ்லோகங்கள் இல்லையா? தொடர் வரிசையை எடுத்துட்டோம்னாக்கா ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 123, 124 and 125 ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த வகுப்புல அடுத்த 3 ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். தன்யவாதா.